தர்ஷீஷுக்கு ஓடி போலான்னு பார்த்தா இப்படி மீன் வயித்துக்குள்ள போவேன்னு எதிர்பார்க்கல. ஒரே இருட்டு, இந்த நாற்றம் எல்லாம் கொமட்டுது. ஃபர்ஸ்ட் டே நினிவே பாவி ஜனங்களுக்காக என்ன போய் தேவன் ஒடுக்குறாரேன்னு தோணுச்சு. செகண்ட் டே பிழைப்பேனான்னு டவுட் வந்தது. தேர்ட் டே நீ சொன்னபடியே ஊழியம் செய்வேன்னு மீன் வயித்தையே தேவ சமூகமாக்கின போது கரையில கிடந்தேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, நினிவே மக்கள் என் பேச்சை கேட்டு ராஜாவிலிருந்து சின்ன பிள்ளைங்க ஆடு மாடு வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம ஃபாஸ்டிங் இருந்து மனம் திரும்பினது அதிசயமே என்று Jona நினைத்து கொண்டான். ஒருத்தரோட ஒரிஜினல் ஃபேஸ் பார்க்கணுன்னா அவங்க தவற சொல்லி 4 அட்வைஸ் பண்ணிட்டா போதும். திருந்தலைனா தேவன் உங்க ஃபேமிலியை இப்படி தண்டிப்பார்னு சொல்லிட்டா போதும், அவங்க வேஷம் கலைஞ்சிடும். திட்டி அவமானப்படுத்தி கேலி பண்ணி ஏன் தான் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணமோன்னு நம்மளை தேவ சமூகத்தில் அள விட்டுருவாங்க. இப்படி என்கிட்ட பிஹேவ் பண்ண எனக்கு தெரிந்த சில பேர் அடுத்தடுத்து மரித்த பிறகுதான் தேவன் சொன்னார். அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து திருத்தி காப்பாற்றவே விரும்பினேன். அவங்க தள்ளியது உன்னையல்ல என்னை என்று. அதுல இருந்து யார் திட்டுனாலும் தேவன் சொல்றத மோஸ்ட்லி சொல்லிடுவேன். ஆனா நினிவே ஜனங்கள் பொல்லாதவங்களா இருந்தாலும் யோனாவை எதுக்காம துன்புறுத்தாம தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி திரும்ப அந்த பாவங்களை செய்யலைன்னா அவங்க உண்மையிலேயே கிரேட் தான். மற்றவங்க சொல்லும் தவறு உண்மையிலேயே நம்மகிட்ட இருந்தால் தேவனே அவங்க மூலமா பேசுறான்னு உணர்ந்து மனம் திரும்புபவர்களே உண்மையான தேவ பிள்ளைகள்.